அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம tenth standard maths போட போகிறோம். tenth ஸ்டாண்டர்டில் ஏற்கனவே நம்ம exercise one point த்ரீல நம்ம ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் போட்டுட்டோம் ஒன் பாயிண்ட் த்ரீல. இப்போ நம்ம exercise one point த்ரீல நெக்ஸ்ட் ப்ராப்ளம் போட போகிறோம். Exercise one point three tenth standard mathematics. Exercise one point three, chapter one, relation and function. Relation and function. Second problem. Let x is equal to x is equal to three comma four comma three comma four comma six comma eight. Determine whether determine whether determine whether the relation the relation R is equal to x f of x where x belongs to capital X, x belongs to x belongs to capital X, f of x is equal to x square plus one is a function is a function from x to n. இதான் கணக்கு. Let x is equal to three four six eight. Let x is equal to x is equal to three four six eight. Determine whether the relation R is equal to x f of x, x belongs to capital X, f of x என்றது x square plus one is a function from x to n. Function of x to n, அதாவது x வந்து நேச்சுரல் நம்பர்ஸ்க்கு ஒரு ஃபங்க்ஷனா அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ சொல்யூஷன் பார்ட் நம்ம எழுதிடலாம். ஃபஸ்ட்டு கேபிட்டல் X தனியாக எழுதணும், அதுக்குள்ளே இருக்க குட்டி x தனியாக எழுதணும். நேச்சுரல் நம்பர்ஸ் வந்து started from one to it is going on. Natural numbers வந்து ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போ நம்ம அதை எழுதிடலாம். இப்போது X is equal to என்னது? Three four six eight. இந்த எக்ஸ்ன்றது என்னன்னா இந்த பெரிய செட் இருக்கு இல்லையா, இந்த பெரிய செட்டுன்றது கேபிட்டல் எக்ஸ். இதுக்குள்ளே இருக்கிறது three four six eight, இதெல்லாம் சின்ன எக்ஸ், குட்டி ஸ்மால் எக்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். இதுதான் எக்ஸ், இதுதான் ஸ்மால் எக்ஸை தான் நம்ம சொல்கிறோம். கேபிட்டல் எக்ஸ்ன்றது இந்த ஹோல் செட் ஆஃப் எலிமெண்ட்ஸாக கேபிட்டல் எக்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். Then R is equal to அதே மாதிரி சொல்யூஷன் பார்ட்டில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்களோ கிவன் சொல்லிட்டு இருக்கிறத எடுத்து எழுதிடுங்க. கிவன் சொல்லிட்டு என்ன கொடுத்துருக்காங்க? Three four six eight capital X. அப்புறம் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்றது என்ன function? R is equal to x f of x, x belongs to capital X, each x சின்ன எல்லா ஸ்மால் எக்ஸும் belongs to capital X. F of எக்ஸ்ன்றது என்ன ஃபங்க்ஷன்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று. அப்படியே கொஸ்டின் இருக்கிறத எடுத்து எழுதிட வேண்டியதுதான். இப்போது இந்த த்ரீ ஃபோர் சிக்ஸ் எயிட் இருக்கு இல்லையா, இந்த எக்ஸ் ஸ்கொயர்டு எக்ஸ்ன்ற இடத்துல த்ரீ ஃபஸ்ட்டு சப்ஸ்டியூட் பண்ணோம், அடுத்து ஃபோர் சப்ஸ்டியூட் பண்ணோம், சிக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணோம், எயிட்டை சப்ஸ்டியூட் பண்ணி வேல்யூவை கண்டுபிடிச்சி நம்ம ஃபங்க்ஷனா அப்படின்றத நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். So let us going to substitute for each x four three six எயிட்ன்றதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி கரஸ்பாண்டிங் எக்ஸ் வேல்யூஸை நேச்சுரல் நம்பர்ஸ் வேல்யூஸை இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். F of x function என்ன கொடுத்துருக்காங்க? F of x is equal to f of x is equal to x square plus one. இப்போ என்னென்ன வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க? Three four six eight. எக்ஸுக்கு த்ரீ ஃபோர் சிக்ஸ் எயிட்னு கொடுத்துருக்காங்க. சப்ஸ்டியூட் பண்ணிகிட்டே வரணும். F of three f of three is equal to எக்ஸ்ன்ற இடத்துல three square plus one, three three are nine plus one ten. Second f of four, எக்ஸ்ன்ற இடத்துல ஃபோர் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று, சிக்ஸ்டீன் ப்ளஸ் ஒன்று செவன்டீன், இங்கே டென்னு. தேர்ட் என்ன கொடுத்துருக்காங்க? எஃப் ஆஃப் சிக்ஸ், எக்ஸ்ன்ற இடத்துல சிக்ஸு ஸ்கொயர்னால square, six six are thirty six plus ஒன்று தேர்ட்டி செவன், தேர்ட்டி செவன். அடுத்து fourth f of eight, eight square plus one, eight eights are Eight eights are sixty four plus one sixty five. அப்போது எக்ஸுன்றதை three four six எயிட்னு எழுதிட்டு நேச்சுரல் நம்பர்ஸும் டென்னு செவன்டீனு தேர்ட்டி செவன் சிக்ஸ்டி ஃபைவ்னு எழுதும். நேச்சுரல் நம்பர்ஸ் தான், ஏன்னா மைனஸில் வரல, ஜீரோவுக்கு வரல, அதனால் அது natural numbers. So hence it is a function எழுதினா போதும். இதை இங்கே எழுதுகிறேன். Three four six eight. இது வந்து கேபிட்டல் எக்ஸு, இது எல்லாமே ஸ்மால் எக்ஸு. இது வந்து நேச்சுரல் நம்பர்ஸ் எப்பவும் ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். என்ன நம்பர்லேருந்து இங்கே நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு? டென்லேருந்து. டென்னு seventeen thirty seven sixty five. த்ரீயாக இருக்கும்போது டென்னு, த்ரீயாக இருக்கும்போது டென்னு, ஃபோராக இருக்கும்போது செவன்டீன், சிக்ஸாக இருக்கும்போது தேர்ட்டி செவன், எயிட்டாக இருக்கும்போது சிக்ஸ்டி ஃபைவ். ஸோ இப்போ நான் இங்கே எழுதுகிற சைடில் R is equal to relation எப்படி எழுதலாம்? Three comma ten. R is equal to three comma ten comma four comma seventeen comma six comma thirty seven comma eight comma sixty five. Close பண்ணிடுங்க ப்ராக்கெட்ஸை. ஸோ இது இப்படி தான் நம்ம எழுதணும். இப்போது நம்ம நேச்சுரல் நம்பர்ஸ் எல்லாமே நேச்சுரல் நம்பர்ஸ் தான். அப்போது இது வந்து function. Hence it is a R is a function from function from x to capital N. அவ்வளோதான். ஸோ நம்மளுக்கு வந்து கணக்கில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸுன்றது த்ரீ ஃபோர் சிக்ஸ் எயிட்னு கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர் சிக்ஸ் எயிட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம த்ரீ ஃபோர் சிக்ஸ் எயிட்னு நம்ம கொடுத்தாங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸுன்ற இடத்துல ஃபஸ்ட்டு த்ரீயை போட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்னா three square plus one, f of த்ரீனா three square plus one, ஃபோர்னா four square plus one. Wherever you have x, substitute the corresponding x values. Substitute பண்ணி அதை நீங்கள் relation பண்ணிங்கன்னா கடைசியாக உங்களுக்கு கண்டிப்பாக அது ஃபங்க்ஷனில் தான் வரும். ஏன்னா வந்து நேச்சுரல் நம்பர்ஸில் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. All the numbers here the function it's a natural numbers. அதனால நேச்சுரல் நம்பர்ஸ்னு எழுதிட்டா போதும். ஸோ இந்த கணக்கு முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் கணக்கு போயிடலாம். Given function f of f is equal to x going to x square minus five x plus six. இது வந்து செகண்ட் ப்ராப்ளம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. தேர்ட் ப்ராப்ளம் போயிடலாம்.
Exercise one point three maths tenth standard stateboard syllabus. கணக்கு எழுதுறேன். Third sum, given the given the function given the function f x going to x squared minus five x plus six. Function கொடுத்துருக்காங்க. Fன்றது ஒரு function, xன்றது x squared minus five x plus six. So evaluate, evaluate நம்ம கண்டுபிடிக்கணும். Evaluate f of minus one, f of two a, f of two, f of x minus one. இதெல்லாமே நம்ம கண்டுபிடிக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த் இதெல்லாமே நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து f of minus one solution part போயிடலாம். F of minus one is equal to இந்த x square minus five x plus six, minus one இங்கே சப்ஸ்டியூட் பண்ண எக்ஸ்ன்னு இடத்துல minus one the whole square minus of five into minus one plus six, minus into minus plus, அப்போ இங்கே ஒன்று minus into minus plus five ones are five plus six, அப்போ இங்கே டுவெல். அடுத்து வந்து f of two a, second part f of two a. Two ஏனா எக்ஸ்ன்ற இடத்துலலாம் எக்ஸ் ஸ்கொயர்ன்ற இருக்கிறலாம் டூ ஏ போடணும். டூ ஏ தான் ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஃபைவ் எக்ஸ்ன்ற இடத்துல டூ ஏ ப்ளஸ் சிக்ஸ். அப்போ two a square, two twos are four, four a square minus ten a plus six. இது வந்து பாலினாமியல், அதனால இதுக்கு வந்து நம்ம ஜீரோன்னு போடணும். Third problem f of two. F of டூனா எக்ஸ்ன்ற இடத்துல two square minus five two plus six, two twos are four minus ten plus six. என்ன வருது ஆன்சர் இங்கே? ஜீரோ. மைனஸ் டென்னு இது ரெண்டுத்தையும் சேர்த்தா plus ten, so zero. Fourth fourth வந்து f of x minus one. அப்போது எக்ஸ் ஸ்கொயர்ட், எக்ஸ் ஸ்கொயர்ன்ற இடத்துல x minus one square, x minus one square minus five x minus one plus சிக்ஸ்ன்னு போடணும். A minus b the whole square formula. அப்போ இந்த ஃபார்முலா இதுக்கு என்ன வருது? A square minus two A B plus b square. A ஸ்கொயர்னா இங்கே x square minus two ab minus two x plus b ஸ்கொயர்னா ஒன்று minus five x minus into minus plus plus five plus six. என்ன வருது? எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் எக்ஸ்ன்ற டேர்ம்லாம் தனியாக எடுத்துரும். மைனஸ் டூ எக்ஸ் இங்கே மைனஸ் ஃபைவ் எக்ஸ், அப்போ மைனஸ் ஆஃப் செவன் எக்ஸ் ஒன்று six six plus six twelve x square minus seven x plus twelve. இவ்வளோ தான் இந்த ஆன்சர் இது. ஸோ நம்ம இவாலுவேஷனில் இதை கண்டுபிடிச்சாச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். எங்கெல்லாம் நம்மளுக்கு வேல்யூஸ் வந்து கொடுத்துருக்காங்களோ கேட்டிருக்காங்களோ அந்தந்த இடத்துல நம்ம பாலினாமியல் கொடுத்துருக்காங்க. function வந்து x square minus five x plus சிக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம், எக்ஸ்ன்ற இடத்துல எக்ஸ்ன்ற இடத்துல மைனஸ் ஒன்று, எக்ஸ்ன்ற இடத்துல டூ ஏ, எக்ஸ்ன்ற இடத்துல டூ, அடுத்து வந்து எக்ஸ்ன்ற இடத்துல எக்ஸ் மைனஸ் ஒன்று இதில் போட்டால் போதும். ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கணக்கை போட்டு போட்டு பாருங்கள், ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, நிச்சயமாக கணக்கு வரும். ஸோ கணக்கு ஏதாவது புரியலன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Contact number nine one seven six seven six double two one five. என் பேர் Latha, B S C maths, M B A H R. Okay friends, thank you so much. நல்லா கணக்கு போடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்கணும், நீங்கள் நினச்சதை நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அது உங்களால் கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உங்களுக்கு கிடைக்கிற அந்த ஐடியாஸ், உங்களுக்கு கிடைக்கிற அந்த என்விரான்மெண்ட்டு, நீங்கள் சந்திக்கிற படித்தவங்க, அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், இது எல்லாமே உங்கள் கூட கண்டிப்பாக அவங்க ஷேர் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னா நம்மளுக்கு நிறைய அனுபவங்கள் தேவைப்படுது இல்லையா? எல்லார்கிட்டேயும் போயிட்டு நம்ம கேட்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம் இருக்கும். ஆனால் இப்போ நான் வந்து மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் படித்தேன். அங்கே படிக்கும்போது எனக்கு வந்து நிறையா ஒரு எப்படி சொல்ல ஒரு எக்ஸ்போஷர் மாதிரி கிடச்சிது. ஏன்னா வெளிநாடுகள்லேருந்து பசங்க வந்து படிப்பாங்க, அதே மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸு பண்ணுவாங்க. அந்த சமயத்துலலாம் நாங்கள் வந்து there there might be a situation to talk with the students in English. ஏன்னா அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாது. ஏன்னா மிசோரம்லேருந்து வந்திருப்பாங்க, நார்த்து சைட்லேருந்து வந்திருப்பாங்க, ஈவன் அக்ராஸ் the வேர்ல்டுலேருந்து கூட they are interested to study in Madras Christian College. Madras Christian காலேஜ்னாலே ஒரு பெரிய பெருமை, தாம்பரம் மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய பெருமை. ஏன்னா கிறிஸ்டின் காலேஜா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து இண்டிபெண்டன்ஸ்க்கு ஆஃப்டர்லேருந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு காலேஜு. ஏன்னா அது வந்து ஆங்கிலேயர்களால் அந்த சிஸ்டம்ஸ் எல்லாமே முதல்ல கொண்டு வரப்பட்டது அப்படின்னும் பெருமை இருக்குது. அந்த மாதிரி ஒரு காலேஜில் நான் படித்ததுனால அங்கே வந்து எப்போவுமே வந்து all over the world people வந்து அங்கே வந்து ஒரு செமினார்ஸு அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. இங்கே காலேஜில் இருக்கிறவங்களும் அப்ராடு ஸ்டேட்ஸு அந்த மாதிரி போவாங்க, படிப்பாங்க, நிறைய ப்ராஜெக்ட்ஸு ரிசர்ச்சஸ்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நம்மளுக்கு நிறைய ஒரு ஐடியாஸ் கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். இந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து வேறு வேறு யார்கிட்ட கிடைக்கும்ன்றது நம்மளுக்கு தெரியாது. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நல்லா படிக்க முயற்சி பண்ணுங்கள். படிக்க வரலனா கூட மாஸ்டர்ஸ் வந்து மேம் வந்து உண்மையாலுமே உங்களுக்கு படிக்கணும், நீங்கள் நல்லா படிக்கணும், நல்ல ஸ்டேட் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் வின் ஆகணும், சக்ஸஸ் ஆகணும் தான் எல்லாருமே பாடுபடுறாங்க. ஸோ அதனால் இன்றைக்கும் நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன்னா, all because of Madras Christian college college தான். அந்த காலேஜில் நான் படித்ததுனால தான் இன்ன வரைக்கும் நான் படிக்கிறேன், எழுதுகிறேன், சொல்லித்தரேன். இன்றைக்கும் நான் எவ்வளோ விஷயம் நான் பண்ணிகிட்டு இருக்கேன்னா all because of my college. I am very proud to be a எம்சிஷியன். அதனால் நிச்சயமாக நீங்களும் படிங்க, தொடர்ந்து படிங்க, நிறைய கணக்கு போடுங்க, பயப்படாத. உங்கள் டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் மிஸ் கிட்ட கேளுங்க, சார் கிட்ட கேளுங்க, இல்லை தெரிஞ்சவங்க கிட்ட போய் கேளுங்க. கண்டிப்பாக இந்த உலகத்தில் நல்லவங்களும் இருக்காங்க, நல்லவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம கண்ணில் படுறாங்களா இல்லையான்றது தான் ஒரு டவுட்டு தவிர நல்லவங்க இருக்காங்க. நிச்சயமாக நம்ம நல்லா வாழ்வோம். நம்ம நல்லா வாழறதுக்கு நிச்சயமாக இந்த உலகத்தில் ஒரு பெரிய சக்தி நமக்கு துணையாக இருக்கும், கடவுள் துணையாக இருக்காருன்னு முழுசாக நம்புங்க. நல்லா படிங்க, படிப்பில் ஒன்றுத்தில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு நிலமையில உங்களை பார்க்குறதுக்கு நிச்சயமாக லதா மேம் சொல்லி கொடுத்தாங்க, நான் டென்த்து படித்தேன், டுவெல்த்து படித்தேன், மேக்ஸ் எனக்கு ஈஸியாக புரிஞ்சுது அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக ஒரு நாள் சொல்லுவீங்க. அதனால் யார் என்ன பிரச்சனை பண்ணாலும் எல்லாத்துலேருந்தும் தாண்டி நம்மளால் ஜெயிக்க முடியும்னா படிப்பால் மட்டும்தான் முடியும். நீங்கள் வச்சுருக்க பணத்தாலேயும் முடியாது, நீங்கள் பண்ணுற அதிகாரத்தினாலேயும் முடியாது, நீங்கள் எந்த ஒரு பின்புலமாக இருந்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியாது. நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே உங்களால் தாண்டி முன்னுக்கு வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். படிப்புன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அதை வந்து இந்த உலகத்தில் நீங்கள் ஜெயிக்கணும்னா நிச்சயமாக அந்த ஒரு பவர்ஃபுல் வெப்பன் என்னென்னா ஸ்டடீஸ் மட்டும்தான், எஜுகேஷன் மட்டும்தான். ஸோ தொடர்ந்து நீங்கள் படிங்க. டவுட்ஸ்னால் நிச்சயமாக என்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் சொல்லித்தரேன். அதே மாதிரி உங்கள் நியர்பை யார் உங்கள் பக்கத்தில் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட கூச்சப்படாமல் நீங்கள் கேட்டு படிங்க. ஏன்னா நான் டுவெல்த்து படிக்கும் போதெல்லாம் எனக்கு ஃபீஸ் கட்ட வசதி கிடையாது. டென்த்து படிக்கும் போது டியூஷன்லாம் நான் போனது கிடையாது. என்னோட கூட இருக்கவங்க என் ஃப்ரெண்டு கீதாலட்சுமி, ராஜாத்தி, இவங்கெல்லாம் வந்து லலிதா, இவங்கெல்லாம் வந்து டியூஷன் போயிட்டு வந்து எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
நான் டென்த்தில் வந்து நைன்ட்டி சிக்ஸ் எடுத்தேன் மேக்ஸில், டுவெல்த்தில் வந்து ஒன் சிக்ஸ்டி எயிட் எடுத்தேன். இது எல்லாமே வந்து எனக்கு வந்து என்னோடய டீச்சர்ஸும் என்னோடய ஸ்கூலில் படிக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் தான், காலேஜில் படிக்கிறவங்களும் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணி என்னை படிக்க வச்சாங்க. ஸோ படிக்கிறதுக்குன்றது நம்ம இந்த கோச்சிங் சென்டர் போகணும், நம்ம இப்படிலாம் படிக்கணும், நம்ம நல்லா பணக்காராக இருக்கணும், டைமிங் வந்து நம்மளுக்கு பேரண்ட்ஸ்லாம் நம்மளுக்கு ஒத்துழைக்கணும், எல்லாரும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. படிக்கிறதுக்கு வந்து நீங்களாக ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து நல்லா படிங்க, முயற்சி பண்ணுங்க. கணக்கு போடும் போதே நிச்சயமாக தப்பாக தான் வரும் நிறைய பேருக்கு. ஆனால் நீங்கள் போட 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 கரெக்டாக கண்டிப்பாக அந்த கணக்கு நிச்சயமாக சரியாக வரும். Maths is the easiest subject amongst all. எல்லா சப்ஜெக்ட்ஸை விட மேக்ஸுன்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ நல்லா படிங்க. படிப்பு ஒன்றுத்தால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும், தலை நிமிர்ந்து வாழ்க்கையை சூப்பராக வாழ முடியும். அதனால் நல்லா படிங்க. Thank you friends. என் பேர் லதா. இன்னைக்கு ஏஜ் வந்து ஃபார்ட்டி ஆகுது. இன்றைக்கும் நான் உங்கள் முன்னாடி அப்பியர் ஆகுறேன்னா என்னோடய படிப்புனால மட்டும்தான். நான் படிக்கலைன்னா நான் இங்கே வந்து நிற்கணுன்ற எனக்கு எதுவுமே தெரியாதுல்ல, நான் இதெல்லாம் ஏன் சொல்லித்தர போகிறேன்? அதனால தான் சொல்கிறேன், நல்லா படிங்க. நீங்கள் சாகிற வரைக்கும் உங்கள் கூட வர்றது நிச்சயமாக உங்கள் படிப்பு மட்டும்தான். வேறு எதுவுமே உங்கள் கூட வருமானது எனக்கு சந்தேகம்தான். நல்லா படிங்க. நீங்கள் படுற அவமானம், அசிங்கம், நீங்கள் படுற கஷ்டம், உங்களை சுற்றி எல்லாரும் பேசுகிற வார்த்தைகள், இது எல்லாமே தாண்டி நீங்கள் ஜெயிக்கணும்னா உங்கள் படிப்பால் மட்டும்தான் முடியும். ஸோ நாளைக்கு நம்ம இன்னும் சூப்பரான ஒரு ரெண்டு சம்ஸோட நம்ம பார்க்கலாம். Until then is bye from Latha, B S c Mathematics in M C C, Madras Christian College, and then M B A H R in Madras University. Thank you friends.